ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இன்னைக்கு நம்ம மூவி ரிவ்யூல தூக்குதுரை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க வரோம். இந்த படத்தோட ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thookudurai two thousand twenty ஃபோரில் தேட்டரில் வெளிவந்த ஒரு comedy suspense thriller movie. Dennis Manjunath இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. யோகி பாபு, இனியா, பாலாசரவணன், மொட்டை ராஜேந்திரன் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். ஒரு கிணத்துல விலை மதிக்க முடியாத ஒரு அரசர் குல கிரீடம் ஒன்று இருக்கு. இந்த கிணத்துக்குள்ளார எப்படியாவது இந்த கிரீடத்தை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திருட்டு பசங்க, ஊர் பொதுமக்கள் எல்லாரும் அந்த கிணத்துக்குள்ளார இறங்கி போராடுறாங்க. ஆனால் எடுக்க முடியல. காரணம் என்னன்னா, அந்த கிணத்துக்குள்ளார யோகி பாபு அப்படி பேயா இருக்காங்க. யோகி பாபு எதற்காக அந்த கிணத்துக்குள்ள பேயா இருக்கணும், அவருடைய லைஃப்ல அப்படி நடந்த பிளாஷ்பேக் என்ன, இறுதியில் அந்த கிரீடத்தை வந்து யார் எடுத்தா, யோகி பாபு எடுக்கிறதுக்கு விட்டாரா இல்லையா, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்துடலாம். படத்துடைய பாசிட்டிவ் யோகி பாபு அண்ட் இனியா இவங்களுடைய ஆக்டிங் தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின். சூப்பரான பர்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இனியா யோகி பாபு வர்ற சீன்ஸ் எல்லாமே செம்ம காமெடியாக இருக்கும். இதில் யோகி பாபு அந்த ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டராக வருவார். யோகி பாபு பார்த்தோன்னே இனியா அப்படியே லவ் பண்ணுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. யோகி பாபு இனியா இவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு. மொட்டை ராஜேந்திரன், சென்ட்ராயன் இவங்களுடைய காமெடி ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே அப்படியே காமெடியாகவே கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமா ஒரு ஒரு பேய் கதை கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. யோகி பாபு பேயா வந்திருக்காரு. அது ஏற்கனவே ரெண்டு மூணு படத்தில் பேயா வந்திருக்காரு. ஆனால் இந்த படத்தில் ஒரு வித்தியாசமா ஒரு பேயா வந்திருக்காரு. கே எஸ் மனோஜ் அவங்களுடைய பிஜிஎம் மியூசிக் சூப்பராக இருக்கு. ஏன்னா அந்த பேய் சீன்ஸ் எல்லாம் தீலூட்டுற சீன்ஸ் வரும்போது பிஜிஎம் சும்மா பட்டாசா இருக்கு. அந்த அளவுக்கு பிஜிஎம் கொடுத்துருக்காரு. ரவிவர்மா அவங்களுடைய சினிமாட்டோகிராஃபி ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ இந்த படத்துடைய மைனஸை பார்த்துடலாம். இந்த படத்துடைய மைனஸ்னா செகண்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு வித்தியாசமாக ஒரு கதைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஓரளவு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ல இருக்கு. இருந்தாலும் அந்த சினிமோட்டோகிராஃபி, அந்த கேமரா ஏங்கிள், அந்த கிணத்தை சுற்றி சுற்றி எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு பயமுறுத்துற மாதிரி நம்மளை காமிச்சிருக்கலாம். ஏன்னா அது அங்கே கொடுக்க தவறிட்டாங்க. அது கொஞ்சம் பர்ஃபெக்டாக அமைந்ததுன்னா இன்னும் படம் செம்மையாக சூப்பராக வந்திருக்கும். கிளைமேக்ஸ் வந்து நம்ம பெருசாக எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. சென்ட்ராயன், மொட்டராஜேந்திரன் இவங்களுடைய காமெடி இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம். யோகி பாபு வந்தால் மட்டும் தான் காமெடியில் சிரிக்க முடியுது. மற்றவங்க யார் வந்தாலும் சிரிக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு காமெடி கொஞ்சம் குறைவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காமெடியை மட்டும் கொஞ்சம் ஹைப் ஏற்றிருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல காமெடி வருது, இருந்தாலும் அந்த காமெடி வந்து எடுபடலை. மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸ்ல எதுவுமே இல்லை. குறிப்பாக குட்டீஸ்க்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த படத்தில் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல, சுமாராக இருக்கானா? இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் ஒரு படத்தை சக்ஸஸ் பண்ணுறேன். ஓகே, இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களிடமிருந்து உங்கள் கவி பாரதி.